எனக்கு திருப்பூரில் ஒரு இடம் வாங்கி ஒரு வனம் உருவாக்கணும்னு ஒரு ஆசை. இங்கே திருப்பூரில் ஊத்துக்குளி அணைப்பாளையம் கிராமத்தில் ஒரு 3 ஏக்கரா வாங்கி வனத்துக்குள் திருப்பூர் மூலமாக 7வது திட்டத்தில் மரங்களை நட்டங்க. மரம் நட்டுட்டு அது கூட வந்து திருவண்ணாமலையிலேருந்து அரிய வகை மரங்கள், மேற்கு தொடர்ச்சி கிழக்கு தொடர்ச்சி மலைகள் உண்டான அரிய வகை மரங்கள் எல்லாம் ஒரு 60 வகையில் கொண்டு வந்து நட்டிருக்கிறேன். என்னுடைய நண்பர் சிவகுமார் மூலமாக அவர் அறிவுறுத்தினபடி இது வனம்னா மரம் மட்டும் இருக்கக்கூடாது, மரம் செடி கொடி அனைத்தும் இருக்க வேணும். இதில் வந்து பல்லுயிர்கள் இருக்கணும், அதுதான் வனமாக இருக்கும். நல்ல எல்லா செடி கொடியும் எல்லாமே இருக்குங்க உள்ள. இது வனத்துக்குள் திருப்பூர் 7வது திட்டத்தில் செப்டம்பர் 21 நட்டங்க. மழை வந்தது, எல்லாம் நல்லா இருந்தது. ஒரு 2 மாதத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் மரம்லாம் திடீர்னு கருக ஆரம்பிச்சிருச்சு, பாதி காய்ஞ்சிருச்சுங்க. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு புரியல. கடைசியில் பார்த்தா எங்கள் கிணத்து தண்ணி தான் ஃபால்ட்டு, டிடிஎஸ் அதிகம், உப்பு தண்ணியாக இருந்தது. அதனால் எல்லாமே இதாகிடுச்சு. அதுக்கப்புறம் பக்கத்தோட்டத்து நண்பர் வந்து உதவி பண்ணார். அவருக்கு வந்து நம்ம திருப்பூர் நொயல்லேருந்து வர தண்ணிங்க, அது வாய்க்கால் மூலமாக அணைப்பாளத்துலேருந்து வருது. அவர் மூலமாக எனக்கு எங்கள் தோட்டத்துக்கு தண்ணி வந்துட்டுருக்குங்க. அந்த தண்ணியில் போன செடியில் எடுத்துகிட்டு மறுபடியும் நட்டோம். நட்டு அந்த தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு 15 மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 அடிக்கு, 15 அடியிலேருந்து 20 அடிக்கெலாம் தேக்கு வந்துருச்சு. அரிய வகை எல்லாமே நல்லா தழைஞ்சு நல்லா வனமே ஆயிடுச்சுங்க இன்றைக்கி. இந்த வெயில் காலத்துல இந்த வருஷம் மழை இல்லை, இருந்தாலும் என் காட்டில் வந்து பூரா பசுமையாக இருக்குதுங்க. இந்த என்னுடைய குறுங்காட்டில் வந்துங்க 4 B's, birds, butterflies, bees and bats, நாலுக்கும் இங்கே மாலையிலிருந்து இரவுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் இந்த 4 பியும் பார்க்கலாங்க. அது போக மயில், கீரி, உடும்பு, மண்ணுளி பாம்பு, முயல் இங்கே காட்டுக்குள்ளே சர்வசாதாரணமாக பார்க்கலாங்க. இது இந்த காட்டில் இருக்கிற மரம் பூராமே பார்த்திங்கன்னா சிறு கனிகள் கொடுக்கிறது. இந்த கனிகள் பூராமே வந்து பறவைகள், அணில், வௌவால் இவைகளுக்கு தான் உணவாக போகுது. இவை வௌவாலும் பறவை சாப்பிட்டது. இதை எச்சத்தில் கொண்டு போய் தூரமாக கொண்டு போய் கிலோமீட்டர் கணக்கில் கொண்டு போய் எச்சமிடும்போது அங்கே முளைச்சி நல்லா வருங்க. இவை எல்லாமே நாட்டு வகைக்கு சேர்ந்தது. தானாக தண்ணி ஊற்றணுங்கிறதுல அதே தானாக முளைச்சி வந்துடும். இங்கே வந்து நான் வந்து தான்றி, காட்டு தேங்காய், மாவிலங்காய், இச்சி, மணிப்புங்கன், நீர்ப்புங்கன், இலுப்பை, நெல்லி, மகாகனி, அத்தி, நீர்க்கிழம்பு, புன்னை, விளாம்பழம், ஆயா, குண்டுமணி போன்ற அரிய வகை தான் பூரா நட்டுருக்குறேங்க. இதில் கருங்காலி, சில தெய்வீக மரங்கள், வன்னி மரம் இதுவும் இவையும் இங்கே இருக்குதுங்க. சூரியகலா, ஆவாரம்பூவு, இடும்புலி, காட்டு நார்த்தை, காட்டு கருவேப்பிலை போன்ற எல்லா வகையும் நட்டுருக்குறோம். எல்லோரும் இங்கே வந்து இன்னும் ஒரு 6 மாதத்தில் இது பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா செழித்து வளர்ந்துடும். வந்து நீங்கள் எல்லாம் பார்க்கணுன்னு விருப்பப்படுறேங்க. சின்னதாக ஒரு 10 கல் உருண்டை வச்சுருக்கிறேங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கீரி, உடும்பு இதெல்லாம் இருக்குங்க. உடும்பு வந்து குட்டி போட்டு ஒரு 4 குட்டியோடு இருந்தது. ஆனால் எங்களால் பக்கத்தில் போக முடியல, ஒரு பயம். ரெண்டாவது பார்த்தோன்னே உள்ள வங்குக்குள்ளே போயிடுச்சு. தோட்டத்தில் வந்து இப்போது செம்பிளி குட்டி ஒரு 4 கோழிகள் வாங்கி விட்ருக்கிறேன். சில தேவையில்லாத மட்டும் கொஞ்சம் அது சாப்பிட்டு கொஞ்சம் களை கொஞ்சம் கட்டுப்படுத்தும்னு ஒரு நம்பிக்கைங்க.